என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
விழுப்புரத்திலிருந்து விரைவில் ஒலிம்பிக் போட்டிக்கு தகுதியான நபர் தேர்வு செய்யப்படுவார். தடகள சங்கத்தின் மாநில செயலாளர் லதா நம்பிக்கையுடன் தெரிவித்தார். விழுப்புரம் மாவட்ட தமிழ்நாடு தடகள சங்கம் சார்பில் போதையில்லா தமிழகத்தை உருவாக்குவோம் என்ற தலைப்பில் தமிழ்நாடு மாநில அளவிலான மாரத்தான் ஓட்டம் நடைபெற்றது. இந்த மாரத்தான் போட்டியை மாவட்ட ஆட்சியர் பழனி மற்றும் தமிழ்நாடு தடகள சங்கத்தின் மாநில செயலாளர் லதா, விழுப்புரம் மாவட்ட தலைவர் பொன்னுசாமி கார்த்திக் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இதில் சென்னை, விழுப்புரம், கடலூர், நெல்லை உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் இருந்து மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் பதினாறு வயது, பதினெட்டு வயது மற்றும் இருபது வயது உட்பட்டோர் மற்றும் ஐந்து கிலோமீட்டர் மற்றும் பத்து கிலோமீட்டர் என எட்டு பிரிவுகளாக மாரத்தான் ஓட்டம் நடத்தப்பட்டது. ஒவ்வொரு பிரிவிலும் முதல் ஆறு இடங்களை பிடித்த வீரர்களுக்கு மொத்தம் ஒரு லட்சம் பரிசு தொகை மற்றும் சான்றிதழ் பதக்கம் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். வெற்றி பெற்ற வீரர்களுக்கு முன்னாள் திமுக எம்பி கௌதம் சிகாமணி, தமிழ்நாடு தடகள சங்க செயலாளர் லதா மற்றும் விழுப்புரம் மாவட்ட தடகள சங்க தலைவர் பொன்னுசாமி கார்த்திக், செயலாளர் மணிவண்ணன் ஆகியோர் பரிசுகளை வழங்கி பாராட்டினர். இந்த போட்டியில் வெற்றி பெற்றோர் தேசிய அளவிலான போட்டிகளில் கலந்து கொள்ள தகுதி பெற்றனர். அதன்படி உத்தரப்பிரதேசத்தில் வரும் பதினெட்டாம் தேதி நடைபெறும் போட்டியில் பங்கேற்கின்றனர். இதுகுறித்து தடகள சங்கத்தின் மாநில செயலாளர் லதா பேட்டியில் கூறுகையில், விழுப்புரத்திலிருந்து விரைவில் ஒலிம்பிக் போட்டிக்கு தகுதியான நபர் தேர்வு செய்யப்படுவார். தடகள சங்கத்தின் மாநில செயலாளர் லதா நம்பிக்கை தெரிவித்தார். இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த தடகள சங்கத்தின் மாவட்ட தலைவர் பொன்னுசாமி கார்த்திக் பேட்டியில் கூறும்போது, போதையை தமிழகத்தில் ஒழிக்க வேண்டும் என்றார். இளைஞர்கள் விளையாட்டில் ஆர்வத்தை அதிகரிக்க வேண்டும். அதற்காக மாவட்டம் முழுவதும் இளைஞர்களிடம் விளையாட்டினை கொண்டு சேர்ப்போம் என்றார்.
தமிழ்நாடு அத்லட்டிக் அசோசியேஷன் வழிகாட்டுதலின்படி விழுப்புரம் மாவட்ட தடகள சங்கம் இன்று ஐம்பத்தி ஒன்பதாவது மாநில அளவிலான கிராஸ் கண்ட்ரி போட்டியை இங்கே நடத்தின்னு இருக்கிறாங்க. இல்லை மொத்தம் நாலு age group, men, women, under twenty, eighteen, sixteen அப்படின்ட்டுன்னு எட்டு கேட்டகரியில் ஈவெண்ட்ஸ் நடத்தின்னு இருக்கிறோம். பத்து கிலோமீட்டர் ஹையஸ்ட்டு ரன்னாக இருக்கு. இதுலேருந்து தமிழ்நாடு டீமை செலக்ட் பண்ணி வர பன்னெண்டாம் தேதி உத்தரப்பிரதேசத்தில் நடக்கிற இருக்கிற நேஷ்னல் ஈவெண்ட்டுக்கு தமிழ்நாடு டீம் செலக்ட் பண்ணி நம்ம அதில் அனுப்புகிறோம். இது வந்து எவ்ரி இயர் நடத்துகிற ஈவெண்ட்டு. ஆனால் ஃபஸ்ட் டைமு விழுப்புரத்தில் நாங்கள் இந்த ஈவெண்ட்டை வந்து புது சங்க நிர்வாகிகள் மூலயமா இந்த ஈவெண்ட்டை நடத்திருக்கிறோம். இல்லை கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்துக்கு மேற்பட்ட பார்ட்டிசிபெண்ட்ஸு பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. காலையில் கலெக்டர் அவர்கள் தான் வந்து துவக்கி வச்சாங்க இதை. இப்போ பரிசளிப்பு விழாவும் இருக்குது. கிட்டத்தட்ட இதில் ஒன்னே கால் லட்சத்துக்கு பணம் ரொக்க பரிசும் இதில் வழங்கப்படுறது.
இது மாதிரி பல மாவட்டங்களில் போய் நடத்தும்போது அங்கே இருக்கிறவங்க இதை பார்க்கும்போதும் இந்த பேரண்ட்ஸ் வந்து பார்க்கும்போதும் ஒரு ஸ்போர்ட்ஸோட அவேர்னஸ் ஏற்பட்டு அவங்க ரெகுலராக வர ஆரம்பிக்கும் போது ஸ்போர்ட்ஸ் இன்னும் நல்லா டெவலப் பண்ணலாம். ஏன்னா ஸ்போர்ட்ஸ் மட்டும்தான் ஒரு சமுதாயத்தை வந்து சீர்படுத்த முடியும் யங்ஸ்டர்ஸ் அப்படின்றது வந்து ஸ்ட்ராங்கான பிலீவ், அதுதான் உண்மையும் கூட. அதனால இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நாங்கள் நிறைய டிஸ்ட்ரிக்டில் நடத்தின்னு இருக்கிறோம். இன்றைக்கி வந்து இந்த போட்டிகள் ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது. இதனுடைய பரிசளிப்பு விழாவுக்கு வந்து கலெக்டரும் எக்ஸ் எம்பி திரு கௌதம் சார் அவர்களும் வர இருக்கிறாங்க. எட்டரை மணி போல் பரிசளிப்பு விழாவும் நடைபெற போகுது.
பெரும்பாலும் அந்த பள்ளிகளில் வந்து பார்த்திங்கன்னா சரியா சரியான முறையில் வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டு அரங்கமே இல்லாமல் இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய குற்றச்சாட்டுலாம் தமிழகம் முழுவதும் இருக்குது. அது எப்படி நம்ம என்ன பண்ண போகிறோம், அதுக்கு நடவடிக்கை என்ன எடுக்குதா அப்படின்னு?
இந்த கேள்வி வந்து நீங்கள் கவர்மெண்ட் கிட்ட கேட்கணும். நாங்கள் சங்கம், எங்களுக்கு என்னென்ன பண்ண அல்ல புரியுது, எனக்கு புரியுது.
இல்லை, உங்கள் உங்கள் மூலியமா.
நீங்கள் சங்கம் மூலியமாக நாங்கள் என்னென்ன கேட்க முடியுமோ அதை கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஓரளவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்ம கிட்ட ப்ரைவேட்டாக இப்போ எஸ்டிஏடியோட சிந்தட்டிக் ட்ராக் பார்த்தீங்கன்னா மற்ற எந்த ஸ்டேட்லேயும் இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டில் தான் சிந்தட்டிக் ட்ராக்கு அதிக அளவில் இருக்குது நமக்கு. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த கிராஸ் ரூட் ப்ரோக்ராம் அப்படின்றது வந்து ஸ்கூல்ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அந்த ஸ்கூலோடைய கட்டமைப்பு, ஸ்போர்ட்ஸோட கட்டமைப்பை இன்னும் மேம்படுத்தும் போது இன்னும் நல்ல முறையில் நம்ம செயல்படலாம்.
இப்போ இவங்க வந்து தேசிய அளவிலான போட்டிக்கு தகுதி எவ்வளோ பேர் தகுதி பெறாங்க, எங்கே போட்டி அடுத்து நடக்குது? அதை
முதல் ஆறு பேர் ஒரு ஒரு கேட்டகரியில இருந்தும் தேசிய லெவலுக்கு செலக்ட் ஆவாங்க. பன்னெண்டாம் தேதி உத்தரப்பிரதேசத்தில் நடக்குது. Thank you. இருபத்தி மூணு சவுத் அமெரிக்கால வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் நடந்துச்சு. ஜூனியர் அண்டர் டுவெண்ட்டிக்கான வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் நடந்துச்சு. அதுல விழுப்புரத்தை சேர்ந்த பரத்ன்றவர் வந்து மெடல் பண்ணாரு. ஸோ ஒரு பொட்டென்ஷியல் இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் அதை சரியான முறையில் வழி நடத்தினோம் அப்படின்னா இன்னும் நிறைய பேரை உருவாக்க முடியும்ன்றது தான் இந்த தடகள சங்கம் செயல்படுறதுக்கான காரணம். ஏன்னா ஒரு வேர்ல்டு லெவல்ல விழுப்புரத்துலேருந்து போய் வின் பண்ணிட்டு வர்றதுன்றது சும்மா கிடையாது. அப்போ அந்த அளவுக்கான செயல்பாடுகள் நம்ம இன்னும் சிறப்பாக செஞ்சோம்னா நிறைய பேரை உருவாக்க முடியும். Thank you.
Sir, இன்றைக்கி நடந்த ஈவெண்ட் வந்து கிட்டத்தட்ட மொத்தத்தில் ஒரு மூவாயிரம் பேருக்கு மேலே கலந்துக்கிட்டாங்க. ஓவராலாக வந்து ஒரு பத்து பன்னெண்டு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஓவராலாக மொத்தமாக பார்ட்டிசிபேட் பண்ணது இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அன் அதாவது under twenty, under eighteen, under sixteen அப்படின்னு சொல்லி எல்லா கேட்டகரி நடந்தது. மென் அண்ட் உமன் எல்லாருக்குமே நடந்தது ஈவெண்ட்டு. ஈவெண்ட் பொறுத்த வரைக்கும் இது மோட்டோ வந்து உத்தரப்பிரதேஷ் வந்து கம்மிங் டுவெல்த் வந்து நேஷனல்ஸ் நடக்குது. அதுக்காக செலக்ட் பண்ண ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு இதுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஆறு பேர் வந்து செலக்ட் பண்ணுறோம். இதை பொறுத்த வரைக்கும் நேஷனல்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து ஒலிம்பிக் போகிறதுக்காக தான் எல்லாமே இந்த பேஸ் கிரியேட் பண்ணுறது சார். இதாங்க இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு அத்லெட்டிக் அசோசியேஷனும் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் நாங்களும் சேர்ந்து வந்து இந்த ஈவெண்ட் வந்து இப்போ ஆர்கனைஸ் பண்ணி கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம்
சார். இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக சேர்ந்து இங்கே இப்போ விழுப்புரத்தில் நடந்தீங்க அந்த போட்டி, இது எப்படி இருக்குது, எவ்வளோ பேர் கலந்துக்கிட்டாங்க சார்?
சார். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இது தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஒரு பெரிய எப்படி சொன்னாக்கா ஒரு பெரிய மாரத்தான் சொல்லலாம். எவ்வளோ ஈவெண்ட்ஸ் நடக்கும். ஆனால் இந்த ஈவெண்ட் பொறுத்த வரைக்கும் வந்து இது இது அசோசியேஷன், தமிழ்நாடு அத்லெட்டிக் அசோசியேஷன்றதால இது ஒரு ரீச் நல்லாவே இருந்தது. பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தம் அதாவது தமிழ்நாட்டில் ஓவரால் இப்போ விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் மட்டும் இல்லாமல் ஒரு பத்து பன்னெண்டு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. எண்டுலேருந்து எல்லாருமே வந்தாங்க.
கிட்டத்தட்ட வந்து தென்காசி சைட்லேருந்து எல்லாம் வந்திருந்தாங்க, மதுரை சைடு எல்லா சைடுமே எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க சார்.
சார், இப்போ இவங்க வந்து தே தேசிய அளவிலான போட்டிக்கு தகுதி பெற்றிருக்காங்க. இப்போ அதுக்கடுத்து அவங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்க போகிறீங்க?
சார் ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்குங்க, அதாவது அதாவது ஒலிம்பிக் பெரிய பெரிய கேம்ஸ் அது ஜெயிச்சா மட்டும்தான் இல்லை, அது ஒரு பக்கம் கண்டிப்பாக ஜெயிக்க தான் போராடுறோம். அதே சமயத்தில் ஸ்போர்ட்ஸில் நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணி வரும்போது நல்ல கவர்மெண்ட் ஜாப்ஸ் கிடைக்கும், அதுக்கேற்ற மாதிரி நல்ல கெரியர் அமையும் சார் அவங்களுக்கு, அதுக்கேற்ற மாதிரி இருக்கும்.
ஸோ இப்போ விழு விழுப்புரத்தில் இந்த இன்னும் கிராமத்தில் நிறைய பேர் வந்து இந்த தடகள போட்டிகள்லாம் இன்னும் தெரியாமல் இருக்காங்க. இப்போ அவங்களுக்கான மோட்டிவேஷன் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க?
இல்லைங்க, இது இப்போ நாங்கள் அடுத்த ப்ராசஸ் என்ன பண்ணுறோன்னாக்கா, சின்ன சின்ன கிராமம், குக்கிராமமாக இருந்தாலும் கிராம ஊராட்சி எப் எல்லா இடத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து இந்த மாதிரி ஒரு சங்கம் இருக்குன்னு எடுத்து போய் சேர்க்க விரும்புகிறோம். அது முதல்ல எடுத்துகிட்டு போயிட்டு அவங்ககிட்ட சேர்த்துட்டு அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஆனால் அவேர்னஸ் கொடுக்க விருப்பப்படுறோம். மென் அண்ட் உமன் ரெண்டு பேருக்கு ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவேர்னஸ் கொடுத்து அவங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் க்ரியேட் பண்ணுறோம். முதல்ல வந்து ஃபைன் பண்ணுறோம், அப்புறம் ப்ராக்டிஸ் கொடுக்குறோம், அவங்களுக்கு ஸ்பெஷலாக ட்ரீட் பண்ணி கோச் பண்ணி அவங்களை எடுத்துகிட்டு போகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம் சார்.
இப்போ ஏற்கனவே விழுப்புரம் மாவட்டத்தில் என்ன மாதிரியான இளைஞர்கள் சாதனை படைச்சிருக்காங்க, நீங்கள் அடுத்து அவங்க என்ன தகுதிக்கு வள வளர்க்கணும்?
இல்லைங்க, விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே வந்து பெரிய பெரிய ஸ்போர்ட்ஸ் பீப்புள் எல்லாமே இருக்காங்க, பெரிய பெரிய மாரத்தான் பீப்புள் அண்ட் எல்லாத்துலேயுமே இருக்காங்கன்னு வச்சுங்களேன். ஆனால் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இவ்வளோ திறமை இருக்கிற பீப்புளுக்கு திறமை இருக்குது, ஆனால் அவங்க வெளியில் எடுத்துகிட்டு வரதுக்கு வழி தெரியல, எங்கே போகணும், யாரை பார்க்கணும், எப்படி எடுத்துகிட்டு போகணும்னு தெரியல. அவங்க அவங்க திறமை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேர்ல்டு லெவலில் இருக்குது, அவங்க வேர்ல்டு வேர்ல்டு லெவலில் வந்து சாம்பியன் ஆகிற அளவுக்கு இருக்குது. ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்து இந்த உள்ளூருக்குள்ளே அடங்கிறாங்க. ஸோ அதை மேக் பண்ண தான் இப்போ இந்த இந்த மாதிரி நாங்கள் ப்ராசஸ் பண்ணுறோங்க.
இன்னைக்கு மொத்தம் எத்தனை பேர் கலந்துட்டாங்க? எ- எத்தனை கிலோமீட்டருக்கு கணக்கில் இது ஓட்டப்பந்தயம்?
கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் எட்டு ஆறு நாலு ரெண்டு இப்படின்னு சொல்லி டிவைடன்ஸுங்க. பார்ட்டிசிபென்ட்ஸ் மூவாயிரத்துக்கு மேலே வந்து ஓவரால் பார்ட்டிசிபென்ட்ஸுங்க டோட்டலாக.
பெரும்பாலான கல்லூரி மாணவர்கள் வந்து போதை பழக்கத்துக்கு அடிமையாகிறாங்க.
ம்
இப்போ தமிழ்நாடு தடகள சார்பில் அவங்கள என்ன மாதிரி ஒரு அவேர்னஸ் கொடுத்து அவங்கள அதில் ஊக்குவிக்க?
இல்லைங்க, நாங்கள் ஸ்போர்ட்ஸுன்னு வரும்போது யாராக இருந்தாலும் ஸ்போர்ட்ஸ்னு வந்தாலே அது போதைக்கு அகேன்ஸ்டானது. போதையை ஒழிக்கணும் அப்படின்னாக்கா மற்ற எல்லாத்தை விட sports as a first priority. Sports எல்லாருக்கும் தெரிஞ்சிட்டாலே கண்டிப்பாக போதை வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் தமிழ்நாட்டில் இருக்காது, மொத்தமாக ஒழிஞ்சு போயிடும் சார். ஸ்போர்ட்ஸ் இருந்தால் போதை வந்து டோட்டலாக ஒழிஞ்சு போயிடும் சார். அதான் நோக்கம்.
அடுத்த ஒலிம்பிக்கில் விழுப்புரத்துலேருந்து பங்கேற்பாங்களா சார்?
கண்டிப்பாக தமிழ்நாடு இந்தியா பெருசாக ஜெயிப்பாங்க சார். அதில் கண்டிப்பாக விழுப்புரத்துலேருந்து எங்களோட மேக்ஸிமம் பார்ட்டிசிபென்ட்ஸ் இருப்பாங்க. கண்டிப்பாக ஒலிம்பிக் ஜெயிக்கிற அளவுக்கு நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதா எல்லா வேலை பார்க்குறோம் sir. Right sir, thanks sir.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.